நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கிறிஸ்துமஸ் விழா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள சிறுமலர் மேல்நிலைப் பள்ளி இதயா நர்சரி மற்றும் பிரைமரி தொடக்க பள்ளியில் புனித குழந்தை தெரேசா தேவாலயத்தின் பங்கு தந்தை அருட் திரு தோமனிக் சாவியோ மற்றும் அருட் சகோதரி ஜோரிஸ் மேரி தலைமையேற்று கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் செய்தியை வழங்கினார்கள். விழாவில் பள்ளி மாணவ மாணவிகள் பரதநாட்டியம், குரு நாடகங்கள், குழந்தை இயேசு பிறப்பின் நற்செய்தி நாடகங்கள், கிறிஸ்துமஸ் பாடல்கள், கலை நிகழ்ச்சிகள் மற்றும் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து பள்ளி வளாகத்தில் மிதிவண்டியில் வலம் வந்து இனிப்புகள் வழங்கி கை குலுக்கி பள்ளி மாணவ மாணவிகளை கிறிஸ்துமஸ் தாத்தா மகிழ்வித்தார். பள்ளி முதல்வர், அருட் சகோதரிகள், சக ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் விஜய் ஸ்டீபன்.